ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தையல் பயிற்சியோட நான்காம் பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். நான்காம் பகுதியில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெட்டிகோட் ஷிம்மி தான் நம்ம கற்றுக்க போகிறோம். இப்போது நம்ம எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிராஸ் கட்டில் கட் பண்ணி இந்த மாதிரி நெக்கு பீஸ் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு பெட்டிகோட் ஷிம்மியோட மேல் பார்ட்டு இது. இந்த மாதிரி எடுத்து இந்த சைடு வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி ஒரு லாக் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எண்டுலேயும் ஸ்டார்டிங்கில் எண்டுலேயும் வந்து லாக் போட்டுக்கோங்க. லாக் போட மறக்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் தைச்சிட்டு வரும்போதே பின்னாடி பிரிஞ்சுக்கிட்டே வந்துடும். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரலாம். நெக்கு பீஸ் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, வேறு எந்த பீஸ் வந்து நம்ம வந்து வச்சு தைக்கிறதா இருந்தாலும் கிராஸ் பீஸில் தான் நம்ம தைக்கணும், கட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் தைச்சிக்கிட்டே வந்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெக் பீஸை இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சு இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி லாஸ்ட் வரையிலும் தைச்சிக்கிட்டே வரணும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நான் எதுக்கு உங்களுக்கு கையில் தைக்க சொல்லித்தரேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டீங்க. இந்த மாதிரி எண்டு வந்துட்டோம். இப்போ லாஸ்ட்டில் ஒரு லாக் போட்டுக்கலாம். எப்போவுமே லாக் போட மறக்காதீங்க. இந்த மாதிரி லாக் போட்டுக்கிட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறேன்னா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க லைட்டாக. அப்போ தான் வந்து கழுத்தை வந்து நீங்கள் திருப்பி மடிக்கும் போது நல்லா ஷேஃபாக கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடிக்கணும். இந்த மாதிரி நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிக்கணும், மறுபடியும் இன்னொரு மடிப்பு இந்த மாதிரி மடிக்கணும். இதே மாதிரி கடைசி வரையிலும் மடித்து தைச்சிக்கிட்டே வரணும்.
இப்போது தைக்கலாம். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரணும். ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரலாம். லாக் போட்டுக்கோங்க. லாக் போட்டிங்கன்னா பிரிஞ்சு வராது. என்னோடய வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக டைலரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நான் வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். அந்த மாதிரி தைச்சிக்கிட்டே லாஸ்ட்டு வரைக்கும் தைச்சிட்டு வரலாம். நல்லா பாருங்கள். இங்கேருந்து இந்த மாதிரி கடைசி வரலாம் தைச்சிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி கையில் தைக்கிறதுக்கு நிறைய பேர் சொல்லி கொடுப்பாங்களான்னு தெரியல. பட் ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் கற்றுக்கிட்டது. இந்த மாதிரி தான் எனக்கு கையில் சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், கையில் தைக்க கற்றுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் வந்து மறக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருந்து கற்றுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு மறக்காது. இந்த மாதிரி கையில் கற்றுக்கும் போது ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நுணுக்கத்தையும் நீங்கள் வந்து நல்லா கற்றுக்குவீங்க. டைலரிங்கில் வந்து பொறுமை ரொம்பவும் தேவை. ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நீங்கள் நல்லா கற்றுக்குவீங்க. இந்த மாதிரி எண்டில் வந்துட்டோம். இப்போ கடைசியாக ஒரு லாக் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு லாக் போட்டுட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸாக வர பீஸை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் நெக் பீஸை நம்ம கிராஸ் கட்டில் கட் பண்ணி தைச்சி மறுபடியும் உள்பக்கமாக திருப்பி மடித்து தைக்கணும். இப்போது அதே போல் இன்னொரு பீஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டரை ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணுன்றதுக்காக தான் வந்து வேறு கலரில் வந்து நெக் பீஸு துணி வந்து வச்சு தைச்சிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக இது வந்து உள் சைடு போகணும், இது வந்து வெளி சைடு வரணும்.
இந்த மாதிரி கரெக்டாக லெவலாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா நெக்கை வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். இங்கேருந்து ஒரு லாக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாக் போட்டுக்கிட்டு இப்போ தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி தைங்க. நான் தைக்கிற மாதிரி தான் தைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நான் சொல்லி கொடுக்குற மாதிரி ஸ்டெப்பில் நீங்கள் கரெக்டாக வந்து செஞ்சிங்கன்னா ஒரே மாதத்தில் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் கேரண்டி. ஒரே மாதத்தில் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கலாம். நான் சொல்லி கொடுக்குற இதே ஸ்டெப்பில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிடலாம். இப்போது ஒரு பக்கம் நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். அதே போல் இங்கே ஒரு லாக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாக் போட்டுக்கோங்க. இப்போது அந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரலாம். இப்போது முடிச்சிட்டோம். லாஸ்ட்டில் அதே போல் ஒரு லாக் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு நெக்கை வந்து திருப்பி தைச்சிட்டோம். எப்படி தைக்கணும்னு பார்த்தோம். நம்ம ரெண்டு சைடும் நெக்கை வந்து தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷோல்டரும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக வந்து நம்ம எப்படி தைக்கலான்றதை அடுத்த வீடியோவில் கண்டினியூஸாக நான் போடுறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து யாராவது தைக்கணும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thank you.